Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு காரசாரமான மீல் மேக்கர் வறுவல் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு கப் அளவு மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பாத்திரத்தில் சேர்த்துடலாம். இப்போ இதில் நல்லா கொதிக்கிற சூடான தண்ணி சேர்த்துடலாங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும். ஒரு 2 நிமிஷம் நல்லா அந்த சூடான தண்ணியில் போட்டுட்டோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக ஊறிடும். அதுக்கு பிறகு நம்ம அந்த தண்ணியை நல்லா பிழிஞ்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் ஊறட்டும். அதுக்கு பிறகு நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பேன் வச்சுருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடானோன்னே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். இப்போ இது பொரிஞ்சோன்னே பொடியாக நறுக்குனா வெங்காயம் சேர்த்துடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்தால் போதும். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினா போதும். இப்போ இது வதங்கினதுக்கு பிறகு 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். இப்போ இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுக்கு பிறகு நம்ம பொடியாக நறுக்குனா தக்காளி சேர்த்துடலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி ஒரு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். அடுத்ததாக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரக பொடி சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போயிடணும். நல்லா அந்த தக்காளி மசாலா எல்லாம் சேர்ந்து நல்லா தொக்கு மாதிரி நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுருங்க.
பாருங்கள், இப்போ இது நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி, ஒரு 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா இதை ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடுங்க. பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி கொதிச்சதுக்கு பிறகு நம்ம இப்போ மீல் மேக்கரை சேர்த்துடலாம். பாருங்கள், நான் வந்து தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா அந்த மாதிரி பிழிஞ்சிருங்க. பிழிஞ்சிட்டு நீங்கள் கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம், இல்லை அப்படியே கூட சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா பிழிஞ்சிட்டு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ அந்த மசாலாவோட நல்லா அந்த மீல் மேக்கரை கலந்து விட்டுறலாம். ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா சூடு தண்ணி நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு 2 நிமிஷம் மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக ஊறிடும். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற தண்ணியும் நல்லா ட்ரை ஆகணும். இப்போ இந்த தண்ணியில் இது வந்து இன்னும் நல்லா கொஞ்சம் வேகட்டும். இப்போ இது வேகட்டும் அப்படியே. பாருங்கள், இப்போ ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் உங்களுக்கு தண்ணியெல்லாம் இல்லை பாருங்கள். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கம கமன்னு வாசனையோடு இருக்குது. இப்போ இதில் கொஞ்சமாக நறுக்கிய கொத்தமல்லி இதை லேசாக கலந்து விட்டுறலாம். இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பரான சுவையில் மீல் மேக்கர் வறுவல் ரெடி ஆகிடுச்சுங்க. இது சுட சுட சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம் இதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ஈஸியாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.